ராமநாதபுரம் நகரில் முகவை சங்கமம் என்ற தலைப்பில் ஆறாவது புத்தக கண்காட்சி வெகு விமர்சையாக துவங்கியது. ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் புத்தகங்களை வாங்கிச் சென்று மகிழ்ச்சி. ராமநாதபுரம் மாவட்டம் நிர்வாகம் மற்றும் கலை இலக்கிய ஆர்வலர் சங்கம் இணைந்து நடத்தும் முகவை சங்கமம் என்ற பெயரில் ஆறாவது புத்தக கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் மற்றும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இந்த புத்தக கண்காட்சி தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும். இந்த புத்தக திருவிழாவில் நூற்று பத்து புத்தக கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில் பல்வேறு புத்தகங்கள், மகளிர் சுய உதவிக் குழுக்கள், கைவினைப் பொருட்கள், தோட்டக்கலைத்துறையின் மலர் கண்காட்சி இடம்பெற்றது. மாபெரும் இந்த புத்தக திருவிழாவை சிறைத்துறை அதிகாரிகளின் சார்பாக கைதிகளுக்கு புத்தகம் வழங்க பெட்டி வைக்கப்பட்டிருந்தது. இக்கண்காட்சியை துவக்கத்திற்கு முன்பாக ஜவஹர் கலைக்குழு சார்பில் ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், கோலாட்டம், பொய்க்கால் குதிரை போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அப்போது மாணவ மாணவிகள் ஒன்றாக இணைந்து நடனமாடியது காண்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து பத்து நாட்களுக்கு ஒவ்வொரு யூனியனில் இருந்து மாணவ மாணவிகள் அரசு பேருந்தில் இலவசமாக கண்காட்சிக்கு அழைத்து வரப்பட இருக்கின்றனர். இன்று வந்திருந்த மாணவ மாணவிகள் மகிழ்ச்சியுடன் புத்தக கண்காட்சியை கண்டு மகிழ்ந்தனர். மேலும் வெளியூருக்கு சென்று வாங்க வேண்டிய புத்தகங்கள், ஆன்லைனில் ஆர்டர் செய்து வாங்க வேண்டிய புத்தகங்கள் என அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைப்பதால் தங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி பயன்பெறுவதாக அவர்கள் தெரிவித்தனர். இறுதியாக புத்தக கண்காட்சி முன்பாக வைத்திருந்த மலர் கண்காட்சி முன்பு மாணவ மாணவிகள் குழுக்களாக நின்று புகைப்படம் எடுத்துச் சென்றனர்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க பிரதர். நீ வா. அது ஏற்றிடுவாரு.
நீதிபதி ஆகலாம் என்ற ஒரு தலைப்பில் அந்த புத்தகத்தை எனக்கு தந்தார்கள். வளர்ச்சி பாதையை முன்னெடுத்து செல்வதற்கு இது ஒரு முன் உதாரணமாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தொடர்ந்து இதை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து.
மட்டும் இல்லை, சோஷியலைஸ் பண்ணுறதுக்கான மிச்சம் உள்ள குழந்தைகள்கிட்டையும் மிச்சம் உள்ள ஸ்கூல் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்டையும் பேசுறதுக்கும் பழகுறதுக்குமான புக்ஸ் இங்கே சில வாங்கியிருக்கு நிறைய பேர்.